எல்லாம் வல்ல இறையருள் பரம்பொருள் வானவியல் இறைவன் கட்டளைப்படி தென்னை பஞ்சாயத்தை இன்று தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். அதில் மார்ச் மாத பலன்கள். மார்ச் மாதத்தில் இதுவரை நாலு ராசிக்கு சொல்லிட்டேன். அடுத்து இப்போ சொல்ல போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள். சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் இயற்கையிலேயே மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்படுந்து கொண்ட உங்களுக்கு இந்த இரு ரெண்டு இந்த வருஷம் உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமான குரு பகவான் வரும் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜென்ம ராசிக்கு பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். முதல் நான்கரை மாதங்கள் மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது, அதிக முதலீடு கொண்ட செயல்களை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற ச நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். சுபகாரிய முயற்சிகளில் சில இடையூறுகள் இருக்கும். அதாவது அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. எதையுமே வந்து கொஞ்சம் தீர ஆலோசித்து முடிவெடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு இந்த குரு பேரருளும். அதுக்கப்புறம் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து குரு பேருனால உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் பதினொன்னில் ஆண்டுக்கோளான குரு பகவான் மாறுதலாக இருப்பது மிகவும் அற்புதமாக அமையும். குரு பயிற்சி முடிஞ்சு சூப்பர் சூப்பராக இருக்கும். உங்கள் வாழ்வில் சகல விதத்திலும் அனுகூலங்கள் ஏற்படும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். உங்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். திருமணம் வயது அடைந்தவருக்கு நல்ல வரணம் இது. குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கு இறைவன் நிச்சயம் அருள் புரிவார். இந்த ஆண்டு இந்த வருஷத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று காத்துட்ருக்கு. அதுக்கு என்னங்கிறது இறைவன் கூடியவர்கள் நல்லா சொல்வார். ரைட்.
இந்த குரு பயிற்சி வரவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் சிம்ம ராசிக்கு தொடங்குங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் தான் இருக்குது. அதுக்கு தகுந்தால பார்த்துங்க. மார்ச் மாதம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழில் எட்டில் சூரியன், எட்டில் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். மார்ச் மாதம், அதாவது நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அந்த மாதம். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது சிறப்பு. பணவரவுகள் சாதகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளையும் தொழிலாளிகளையும் அனுசரித்து சென்றால் அபிவிருத்தியை பெருகிக் கொள்ளலாம். செவ்வாய் பதினொன்று இருப்பதால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை குறைகள் உத்தியோகஸ்தர் தங்கள் பணிகளை திறம்பட செயல்பட்டு அனைவரையும் பாட்டு பாராட்டுதலையும் பெறுவார்கள். அஷ்டலட்சுமி வழிபாடு வாரத்தில் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. குரு பயிற்சி வரலும் கொஞ்சம் லெவலாக அப்படியே ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல இந்த வருஷம் நல்லா இருக்குது. நல்ல செய்தியும் வரும் உங்களுக்கு. அதை பற்றி கவலைப்படாதீங்க. மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரிஷப ராசிக்கு நீங்களே மார்க் கொடுத்துங்க. உங்களுக்குள்ள இறைவை தேடுங்க. சந்திராஷ்டமம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆமாம், நாளையிலேருந்து நாளை சாயந்தரம். அதான் இப்போ எப்படி பஞ்சாங்கத்தில் சொன்னேன், அஞ்சு ஐம்பத்தேழு முதல் அஞ்சு ஐம்பத்தேழுலேருந்து சந்திராஷ்டமம் சொன்னால் அஞ்சு ஐம்பத்தேழுலேருந்து மகர ராசி தனுசு. ம் கடகராசி காலைல அஞ்சு ஐம்பத்தெட்டு முடியுது. அஞ்சு ஐம்பத்தி அதான் அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது முதல் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு ஐம்பத்தெட்டுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு முப்பத்தொம்போது ஏஎம் வரல இருக்குது. சிம்மராசி சந்திராஷ்டமம். சிம்ம சந்திராஷ்டமம் நல்லா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதிகம் யார்ட்டையும் பேச வேணாம். ஒரு பயிற்சி போகிறவங்களும் கொஞ்சம் லெவலாக ஓட்டுங்க. அதுக்கப்புறம் சிறப்பாக இருக்கும்.
இந்த மாதம் கடைசியில் வந்து சனி எண் கணித பஞ்ச அப்படி கொஞ்சம் லெவலாக அந்தாண்ட போகிறாரு அப்படின்னு நம்ம மனசை தேர்த்திக்க வேண்டியது தான். அதுலேயும் சிறப்பாக இருக்கும். அதை வந்து அடுத்த மாதத்தோடு சேர்த்து சொல்கிறேன். எல்லாம் உள்ள இறைவர் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எஸ்கேஜி திருமண தகவல் மையம் விரைவில், அதுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புவேன். கூடியவர்களும் இதுக்கு முன்னே உள்ள ராசிகள் பலன் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடது முன்னால் முன்னால் ஒரு நாலு ராசி சொல்லியிருக்கேன். அதில் வந்து ஒரு ராசிலையும் தம்ப்நெயில் செட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மார்ச் மாத பலன்கள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். அடுத்தது ஏப்ரல் மாத பலன்கள் மார்ச் இருபத்தெட்டு இருபத்தொம்போதில் ஆரம்பித்து முப்பத்தி ஓராம் தேதி முடி முடிப்பேன். மற்றது எல்லாம் வந்து எல்லா காணொலியும் பதிவாகிருக்கு. உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க. லைக் ரெண்டு. இளங்கோவன் சந்தோஷம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் அருள்விட்டோம். ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் காம்பு கணகமணி தேவர சர்வஜினி சர்வ ஓம் அவுங்கிலே சவலிங் காயமணி கரிமோன் அணிலை சாமல முன்னாடி மீதம் முதல் பாய் வாவா சுவாகா. எல்லா உள்ள இறைவன் உங்களுக்கும் இருக்கட்டும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு உங்கள் திருநாவுக்கரசர்.